எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் Dr.Pillai. இன்னைக்கு நான் சொல்ல போகிறது உங்களுக்கு பிடிச்ச விஷயமா தாங்க இருக்கும். இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சுகர், diabetes, சர்க்கரை நோய், நீரிழிவு நோய் இப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, பல பேரை வாட்டி வதைக்குது. அந்த காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது வயசு எழுபது வயசு மேலே தான் அந்த சுகர் அந்த வியாதி வந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது வயசு தானாலே வந்துச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு வயசுக்கு மேலேயே சுகரு, என் குழந்தைகளுக்கே பார்த்தீங்கன்னா ஜுவனல் diabetes சொல்லக்கூடிய சுகர் வியாதி இருக்குது. இன்றைக்கி பல நியூஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு சில சின்ன சின்ன குழந்தைகள் தாங்க மாரடைப்புனால மயங்கி விழுந்து இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதற்கு பல்வேறு விதமான காரணங்களை நம்ம சொல்லிட்டே போகலாம். என்னதான் இருந்தாலும் இழப்பு இழப்பு தான் இல்லையா. இந்த சுகர் இது தாங்க ஒரு பெரிய பிரச்சனை. என்னதான் கொலஸ்ட்ரால், பிபி, சுகர் எல்லாமே ஒரே கேட்டகரி தான் இருந்தால் கூட இதுக்கு எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா சுகர் தான். ஏன்னா உடம்புல அளவுக்கு அதிகமாக சுகர் நம்ம உள்ளே தள்ளும்போது தான் அது கொழுப்பாக மாறி கொலஸ்ட்ராலாக மாறி அங்கங்கே ரத்த குழாயில் அடைச்சி நம்மளுக்கு மாரடைப்பு, அப்புறம் ஸ்ட்ரோக்கு இந்த மாதிரி பிரச்சனைகளை ஏற்படுத்துது. சுகரை நம்ம ஓரளவு கண்ட்ரோல் பண்ணிட்டாலே மற்ற பிரச்சனைகள் தானாகவே சரியாயிடுங்க. அதனால தான் சொல்கிறேன், சுகருக்கு நம்ம இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். உங்களுக்கு சுகர் இருக்குதா, நார்மலாக இருக்கா, அப்நார்மலாக இருக்கா, எவ்வளவு இருக்குது, அதை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இப்போலாம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பிரச்சனை வந்தாலும் உடனே மருந்து மாத்திரை, சில பேர் டாக்டரை பார்த்து எடுப்பாங்க, சில பேர் டாக்டரை பார்க்காம அவங்களாவே டாக்டரை மாறி மெடிக்கலில் போய் மருந்து வாங்கி சாப்பிட்ருவாங்க இல்லையா. சுகருக்கு உங்களுக்கு தெரியும் மருந்து மாத்திரை எவ்வளோ முக்கியம் அப்படின்ட்டு, அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக. ஆனால் சுகரை நம்ம சரி பண்ண முடியாது இல்லையா, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நம்ம மருந்து மாத்திரை எடுத்துகிட்டு இருக்கோம். ஆனால் சுகர் ஆரம்ப கட்டம்னு ஒன்று இருக்கு இல்லையா, சுகர் ஃபஸ்ட்டு நம்மளுக்கு வரும் இல்லையா, அந்த காலகட்டத்தில் உடனே போய் மருந்து மாத்திரை எடுக்கணும் அவசியம் இல்லை. இன்றைக்கி நான் சொல்ல போகிற ஒரு சூப்பரான ஐந்து வகையான உணவுகளை பார்த்தீங்கன்னா நீங்கள் டயட்டில் சேர்த்துட்டே வந்தீங்கன்னா ஆரம்ப கட்டத்தில் சுகர் உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அது தானாக மறைஞ்சு போயிடும், சுகர் வராமையே இருக்கும். அப்படியே சுகர் நிறைய உள்ளவங்களும் கூட என்ன தான் மருந்து மாத்திரை எடுத்தாலும் இந்த உணவு பழக்கத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது சுகர் அப்படியே கண்ட்ரோலில் இருக்கும். நாள்பட நாள்பட நீங்கள் தொடர்ந்து கண்டினியூ பண்ணிங்கன்னா மருந்து மாத்திரையே தேவையில்லாத அளவுக்கு கூட இது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். அப்படிப்பட்ட ஒரு சூப்பரான ஐந்து உணவுகளை நம்ம பார்த்துடலாம் வாங்க. முதலாவது பார்த்தீங்கன்னா ஹோல் கிரைன்ஸ். அப்படின்னா என்ன டாக்டர்னு கேட்டிங்கன்னா ஓட்ஸ், ப்ரௌன் ரைஸ், பார்லி, இந்த மூணும் ஒரு முக்கியமான விஷயங்க. நம்ம ஊர் திணை அரிசிகள் இருக்கு இல்லையா, வரகு, சாமை, கம்பு, ராகி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம சுத்தமாக மறந்துட்டோம். நம்ம அந்த காலத்தில் இதெல்லாம் சாப்பிட்டனால தான் அவங்க சுகர் இல்லாமல் இருந்தாங்க. இதுதான் விஷயம். இப்போலாம் பார்த்தீங்கன்னா பொன்னி அரிசி, ஐயாரெட்டு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஒயிட் ரைஸ் நம்ம சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம் இல்லையா. இதில் பார்த்தீங்கன்னா கிளைசிமிக் இண்டெக்ஸ், அதாவது சுகர் தன்மை, அந்த இனிப்புத்தன்மை அதிகமாக இருக்குது இதில். இந்த மாதிரி வெள்ளை அரிசியை நம்ம தொடர்ந்து சாப்பிட்டு வரும்போது ஸ்டார்ச்சு, சுகர் எல்லாம் உடம்புல சேர்ந்து நம்மளுக்கு diabetes வர்றதுக்கான வாய்ப்பு அதிகம். ப்ரௌன் ரைஸ் முதலான சாமை, திணை இந்த மாதிரி அரிசிகளை அப்பப்போ ஃபுல்லாக சாப்பிட சொல்லலை, அப்பப்போ நீங்கள் சேர்த்துட்டு வந்தீங்கன்னா, ஒரு மாறுதலுக்காக சேர்த்துட்டே வந்தீங்கன்னா சுகரை சூப்பராக கண்ட்ரோல் பண்ணும். ஏன்னா வெள்ளை அரிசியில் உள்ள சுகரை நம்ம சாப்பிடும்போது உடம்புல ஃபாஸ்ட்டாக அப்சர்வ் ஆகி பிளட்டில் கலந்து அப்படியே சுகராக நம்மளுக்கு காமிக்குது, சர்க்கரை நோய் வருது. ஆனால் இந்த மாதிரி அரிசிகளை சுகர் இருக்கா இல்லைன்னு கேட்டால் இருக்குது. ஆனால் என்ன ஒரு விஷயம் தெரியுமா, கம்மியாக இருக்குது. அதே நேரத்தில் உடம்புல ஸ்லோவாக தான் அப்சர்வ் ஆகும். ஏன்னா இதில் ஃபைபர் நிறைய இருக்குது. அதுதான் இதுக்கு உள்ள மேஜிக். வெள்ளை அரிசியில் ஃபைபர் கிடையாது, டைரெக்டாக சுகரு பிளட்டில் போய் கலந்து பிரச்சனை உண்டு பண்ணுது. ஆனால் நான் சொன்ன அரிசி வகைகளில் பார்த்தீங்கன்னா நார்ச்சத்து ஃபைபர் இருக்கிறதுனால அந்த அரிசியில் உள்ள சுகரையே கொஞ்சம் கொஞ்சமாக தான் உடம்புல அப்சர்வ் ஆகி அதை நம்ம எனர்ஜியாக மாற்றி சுகர் சேர விடாமல் ஈஸியாக தடுத்துடலாம். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். சுகர் வராமல் இருக்கிறதுக்கு ரெண்டாவது சாப்பிடக்கூடிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா வெஜிடபிள்ஸ். எல்லா வெஜிடபிள்ஸும் நல்லது தான். ஆனால் நான் ஸ்டார்ச்சி வெஜிடபிள்ஸ், ஸ்டார்ச் இல்லாத வெஜிடபிள்ஸ் இருக்குது, அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்திய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸுமே பார்த்தீங்கன்னா சுகர் இருக்க தான் செய்யுது. அப்போ நம்ம செலக்ட் பண்ணி சாப்பிட்ணும். நான் ஸ்டார்ச் வெஜிடபிள்ஸ் இதை சாப்பிட்டு வந்தோம்னா சுகரை கண்ட்ரோல் பண்ணலாம். என்னன்னு பார்த்தீங்கன்னா ப்ரொக்கோலி, கீரை, குக்கும்பர் அதாவது நம்ம வெள்ளரிக்காய், காலிஃப்ளவர், முட்டைக்கோஸ், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம சாப்பிட்டு வரும்போது சுகருக்கு ரொம்ப நல்லது. முக்கியமான விஷயம் என்ன கேட்கலாம், பாகக்காய் விட்டுறீங்களே டாக்டர்னு கேட்டிங்கன்னா பாகக்காய் கூட விரும்பி சாப்பிட்லாம். விரும்பி சாப்பிட முடியாது, சாப்பிட்லாம், சுகருக்கு ரொம்ப நல்லது. ஆனால் தைராய்டு பிரச்சனை உள்ளவங்க இந்த காலிஃப்ளவர் அப்புறம் ப்ரொக்கோலி இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுங்க. மூணாவது விஷயம் பார்த்தீங்கன்னா நட்ஸ் அண்ட் சீட்ஸ். இதில் மூன்று நல்ல விஷயம் இருக்குங்க. நல்ல கொழுப்பு அதிகமாக இருக்குது, ஃபைபர் அதிகமாக இருக்குது, ப்ரோட்டீன் அதிகமாக இருக்குது. இந்த மூணு அதிகமாக இருக்கனால நட்ஸ் அண்ட் சீட்ஸ் உங்களுக்கு தெரியும் இல்லையா, வால்நட் ஆகட்டும், பாதாம், பிஸ்தா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உடம்புக்கு நல்லது பண்ணுது. ஃப்ளாக் சீட்ஸு, சியா சீட்ஸு எல்லாமே இந்த கேட்டகரியில் தான் வரும். இது நீங்கள் அப்பப்போ உணவில் எடுத்துகிட்டு வரும்போது இதில் உள்ள ப்ரோட்டீன் ஆகட்டும், ஃபைபர் ஆகட்டும், நல்ல கொழுப்பாகட்டும் எல்லாமே உடம்புல உள்ள கெட்ட கொழுப்பை கரைக்குது, சுகரை குறைக்குது, உடம்புக்கு சக்தியை தருது இல்லையா. அதனால் தொடர்ந்து உணவில் அப்பப்போ சேர்த்துட்டு வாங்க. முக்கியமான ஒரு டிப்ஸ் சொல்லவா, ஸ்நாக்ஸ் பதிலாக இதை சாப்பிட்ருவாங்க. சாதாரணமாக நம்ம பஜ்ஜி போண்டெல்லாம் சாப்பிட்றத கொஞ்சம் குறைச்சிட்டு அதுக்கு பதிலாக ஸ்நாக்ஸு பதிலாக ஹெல்த் ஸ்நாக்ஸை குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த நட்ஸ் அண்ட் சீட்ஸை நம்ம சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா உடம்புக்கும் நல்லது, சுகரும் கண்ட்ரோல் பண்ணிடும். நாலாவது பார்த்தீங்கன்னா மீன் வகைகள். நான்வெஜ்ஜில் பார்த்தீங்கன்னா முக்கியமான சத்துள்ள உணவு என்னோட ரெக்கமெண்டேஷன் வந்து மீன் தான். ஆனால் ஸ்மெல் அடிக்குதுன்னு சொல்லிட்டு சில பேர் சிக்கன் மட்டன் தான் நிறைய சாப்பிடுவாங்களே தவிர மீனை அவாய்ட் பண்ணிடுறாங்க. ரொம்ப தப்புங்க. சின்ன வயசில் பார்த்தீங்கன்னா மீன் மாத்திரை நம்ம சாப்பிட்ருப்போம் இல்லையா, அது ஒரு ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்னு சொல்லுவோம், நல்ல கொழுப்பு. முக்கியமாக ப்ரெக்னெண்ட்டாக இருக்கக்கூடியவங்களுக்கு பார்த்தீங்கன்னா டாக்டர்ஸ் வந்து ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் தான் கொடுப்பாங்க. ஏன்னா குழந்தை வளர்ச்சிக்கும் அது உதவி பண்ணுது. மீன்கள்லாம் எல்லா மீன்களும் கிடையாதுங்க. நான் சொல்கிற ஒரு முக்கியமான அஞ்சு மீன் இருக்குங்க. நெத்திலி மீன், சூற மீன், மத்தி மீன், அயில மீன், வஞ்சரம் மீன். வஞ்சரம் மீனை நெய் மீன் சொல்லுவோம் இல்லையா, அது. இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொழுப்பு மீன்கள் சொல்லுவோம், நல்ல கொழுப்பு அதிகமாக இருக்குது. ஆனால் யூரிக் ஆசிட் இதில் கொஞ்சம் அதிகமாக இருக்கனால யூரிக் ஆசிட் பிரச்சனை உள்ளவங்க இதை கம்மியாக சாப்பிடுங்க, மற்றவங்க நிறைய சாப்பிட்டுக்கலாம். இந்த ஐந்து வகையான மீன்கள் பார்த்தீங்கன்னா ஹெச்டிஎல்னு சொல்லக்கூடிய நல்ல கொழுப்பு அதிகமாக இருக்குது. இது உடம்புல தேவையில்லாத கெட்ட கொழுப்பை கரைக்குது. அதே நேரத்தில் சுகரையும் இதை வந்து கண்ட்ரோல் பண்ணுது. முக்கியமாக இதில் எல்லா சத்துக்களும் நிறைஞ்சிருக்கிறதுனால உடம்புக்கு நல்ல ஹெல்த்தை தருது. முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? உடம்புல உள்ள வீக்கத்தை இது குறைக்குது. இன்சுலின் சென்சிட்டிவிட்டியை வந்து அதிகப்படுத்தி உங்களுக்கு இன்சுலின் அதிகமாக செக்ரேட் பண்ண வச்சு உங்களுக்கு சுகரை வந்து இது கண்ட்ரோல் பண்ணுது. இது கூடயே பார்த்தீங்கன்னா முட்டையோட வெள்ளைக்கரு இதையும் சேர்த்துக்கலாம். கடைசி அஞ்சா பார்த்தீங்கன்னா சுகர் வராமல் இருக்க சாப்பிட வேண்டிய முக்கியமான உணவு பார்த்தீங்கன்னா பருப்பு வகைகள். இன்றைக்கி பருப்பில் பார்த்தீங்கன்னா எவ்வளவோ வகைகள் உங்களுக்கு தெரியும் இல்லையா? உங்களுக்கு தெரிஞ்ச வகைகளை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. பருப்பில் பார்த்தீங்கன்னா புரதம் சொல்லக்கூடிய புரோட்டீன் அதிகமாக இருக்குது, நார்ச்சத்து ஃபைபர் அதிகமாக இருக்குங்க. இது உடம்புல உள்ள சுகரை குறைக்கிறதுல முக்கியமான பங்கு வகிக்குது. ஏன்னா உடம்புல புரதச்சத்து அதிகமாக சேரும்போது அது வந்து சுகரை வந்து கண்ட்ரோல் பண்ணும். அது இல்லாமல் உடம்புக்கு தேவையான மைக்ரோ நியூட்ரிஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா பருப்பில் இருக்குங்க. நான்வெஜ்ஜில் ப்ரோட்டீனுக்காக நம்ம கண்ட உணவுகளை சாப்பிட்றோம் இல்லையா? அதுக்கு பதிலாக நம்ம வெஜ்ஜில் வந்து இந்த பருப்பு சாப்பிட்டாலே பார்த்தீங்கன்னா சாம்பார் வச்சோ இல்லை பருப்பு கூட்டு வச்சோ சமையலில் எல்லாத்துலேயுமே நம்ம பருப்பு வைப்போம் இல்லையா? சாப்பிட்டு வரும்போது உங்களுக்கு சுகரை கண்ட்ரோல் பண்ணதில் முக்கியமான பங்கு வகிக்குது. ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். ஹீமோகுளோபின் கம்மியாக உள்ளவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பருப்பு ப்ளஸ் கீரை இந்த ரெண்டையும் சேர்த்து அவங்க ஒரு கூட்டு மாதிரி சமையல் பண்ணி சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஹீமோகுளோபின் அதிகமாகும். சுவரொட்டி பொதுவாக சாப்பிடுவாங்க, அது நான்வெஜ். வெஜ்ஜில் பார்த்தீங்கன்னா இந்த பருப்பு கீரை கூட்டு வந்து உங்களுக்கு ஹீமோகுளோபின் அதிகப்படுத்தும். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஹீமோகுளோபின் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஹீம்னா அயான் இரும்பு, குளோபின்னா புரதம் இல்லையா? அப்போது கீரையில் உள்ள இரும்பு சத்தும் இந்த பருப்பில் உள்ள புரதச்சத்தும் சேரும்போது உங்களுக்கு ஹீமோகுளோபின் ஈஸியாக கிடச்சிரும். முக்கியமான விஷயம் தானே, எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த சுகர்னால் பாதிக்கப்படுறாங்க. அவங்க சுகர் வராமல் இருக்கவும் வந்த சுகரை குறைக்கவும் இந்த டிப்ஸ் எல்லாம் பயன்படும். வழக்கம் போல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? நன்றி, வணக்கம்.